ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான இட்லி பொடி ரெசிபி தான் வந்து என்னோடய சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேங்கிறது முழுசாக வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சட்டுன்னு சட்னி அரைக்கிறதுக்கு இந்த இட்லி பொடி வந்து அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பத்து இட்லி கூட சாப்பிட்லாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு உளுந்த பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வந்துட்டு கருக விட்டுறாமல் ரோஸ்ட் பண்ணி எடுங்க. கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம வந்து மாற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வறுக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருந்துச்சுங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் ப போட்டிருக்கேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அடுத்ததாக வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன், முக்கால் டம்ளர். இதையும் நல்லா செவக்க வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருகை மட்டும் விட்டுறக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு நல்லாயிருக்குங்க. நல்லாவே வறுபட்டுருச்சு. இதையும் வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து எடுத்து நான் மாற்றிக்கிறேன். ஒரு கையிலே வீடியோ வந்துட்டு எடுக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இது நல்ல வாசனையாக இருக்குங்க. பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சில பேர் பூண்டு சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா நம்ம கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து பூண்டு சேர்த்துக்கிறது நல்லது. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. நான் நல்ல பெரிய மிளகாங்க, இது வந்து காரமாகவும் இருக்கும், அதனால் ரெண்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வந்துட்டு வறுத்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக வந்துட்டு ஒரு இட்லி பொடி செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா வந்துட்டு ஆறட்டும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஆற விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு நெய்ஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். நான் வந்து தோசையும் பார்த்திங்கன்னா ஊற்றிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம இட்லி பொடி எடுத்து வச்சு, உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்பவே பெஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் வரும். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.